Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids stories for so much and more for the child journey. Thank you for being here.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட ஹிந்தி எதிர்ச்சொற்கள் பாகம் 2க்கு உங்களை அன்பா வரவேற்கிறேன். இன்னைக்கு இன்னும் சில சூப்பரான வார்த்தைகளை கத்துக்க நாம தயாரா? வாங்க போகலாம்.
வணக்கம் குட்டி தோஸ்தோன், welcome back. போன பகுதியில நாம கத்துக்கிட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சரி, இன்னைக்கு நாம இன்னும் ஒரு 5 ரொம்ப ரொம்ப சுலபமான எதிர்ச்சொற்களை கத்துக்க போறோம்.
இன்னும் நிறைய எதிர்ச்சொற்களை கத்துக்க ரெடியா? அதுக்கு முன்னாடி வாங்க ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாம். போன தடவை படிச்சதை லைட்டா ஞாபகப்படுத்திக்கிட்டா இன்னைக்கு படிக்கிறது இன்னும் ஈஸியா இருக்கும் இல்லையா? தமிழ்ல நாம எதிர்ச்சொற்கள்னு சொல்றோம்ல, அதே மாதிரி ஹிந்தில அதுக்கு பேரு விலோம் ஷப்த். என்னது? விலோம் ஷப்த். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா?
அப்போ பாகம் 2க்குள்ள போகலாமா? எல்லாரும் ரெடியா? என்ன சத்தமே வரல? இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ரெடியா? இப்ப கேக்குது.
அருமை. இப்போ நாம முதல் 2 ஜோடி வார்த்தைகளை பார்க்க போறோம். ஒன்னு வேகமானது, மெதுவானது. இன்னொன்னு நீளமானது, குட்டையானது. வாங்க முதல்ல என்னன்னு பார்க்கலாம்.
நம்மளோட முதல் ஜோடி இதுதான் பாருங்க. வேகமா போறதுக்கு ஹிந்தில பேரு தேஸ். ஒரு கார் எல்லாம் எப்படி போகும்? வேகமா தேஸா போகும். அதுவே ஒரு ஆமை எப்படி போகும்? மெதுவா. அதுக்கு ஹிந்தில பேரு தீமா.
சரி, இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். ரெடியா? This, this, this. Super. அடுத்து மெதுவானதுக்கு என்ன சொன்னேன்? ஆமா, கரெக்ட், தீமா. என் கூட சேர்ந்து சொல்லுங்க. தீமா, தீமா, தீமா. ரொம்ப நல்லா சொன்னீங்க.
இத நாம எப்படி சொல்லலாம்னா, கார் தேஸா போகும், ஆனா ஆமை தீமவா போகும். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்மளோட அடுத்த ஜோடிக்கு போலாமா? ஒரு பொருள் நீளமா இருந்தா அதுக்கு ஹிந்தில லம்பா. ஒரு ரயில் வண்டி நீளமா இருக்கும்ல, அதுவே குட்டையா இருந்தா அதுக்கு சோட்டா. உதாரணத்துக்கு ஒரு சின்ன பென்சில் மாதிரி.
வாங்க இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நாம சேர்ந்து சொல்லலாம். லம்பா, சோட்டா. அருமை. ரொம்ப நல்லா பண்றீங்க குட்டீஸ். இப்ப நாம இன்னும் 2 ஜோடி வார்த்தைகளை கத்துக்க போறோம். ரெடியா? வாங்க பார்க்கலாம்.
இப்போ நாம வீட்டுக்குள்ள இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அது அந்தர். அதுவே விளையாடுறதுக்கு வெளியில போறோம்னா அது பாஹர். ரொம்ப சுலபம் இல்லையா? உள்ளேன்னா அந்தர், வெளியேன்னா பாஹர். என் கூட சேர்ந்து சொல்லுங்க. அந்தர், பாஹர். பிரமாதம். இது நம்மளோட உணர்ச்சிகள் சம்பந்தப்பட்டது. நாம ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா சிரிச்சா அதுக்கு ஹிந்தில குஷ். அதுவே சோகமா சேடா இருந்தா அது துக்கி. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எல்லாரும் எப்பவுமே குஷா தான் இருக்கணும், சரியா? சரி, இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்க. குஷ், துக்கி.
வாவ், நாம இன்னையோட கடைசி ஜோடி வார்த்தைக்கு வந்துட்டோம். இது பொருட்கள் பத்தினது.
நம்ம கிட்ட ஒரு பழைய பொம்மை இருந்தா அத நாம புராணான்னு சொல்லுவோம். அதுவே ஒரு புது பொம்மை கிடைச்சா அத நயான்னு சொல்லணும். ரொம்ப சுலபம். பழையதுனா புராணா, புதியதுனா நயா. இப்போ உங்க டர்ன். என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். புராணா, நயா. சூப்பரா சொன்னீங்க.
சூப்பர்! இன்னைக்கு நாம 5 புது ஜோடி வார்த்தைகளை கத்துக்கிட்டோம். இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லா வார்த்தைகளையும் ஒரு தடவை வேகமா சொல்லி பார்க்கலாமா? வாங்க வாங்க, எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க. தேஸ் தீமா, லம்பா சோட்டா, அந்தர் பாஹர், குஷ் துக்கி, அப்புறம் கடைசியா புராணா நயா. எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா?
சூப்பர்ப்பா, நீங்க எல்லாரும் ரொம்ப அருமையா செஞ்சீங்க. உண்மையிலே உங்களை பத்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. தன்யவாத் தோஸ்தோம், அதாவது நன்றி நண்பர்களே. இன்னைக்கு நீங்க எல்லாரும் கத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நான் சீக்கிரமாவே நம்மளோட பாகம் 3உடன் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
அடுத்த பகுதியில நாம இன்னும் என்னென்ன ஜாலியான எதிர்ச்சொற்களை கத்துக்க போறோம்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருங்க. நாம அடுத்த தடவை சந்திக்கும் வரை பை பாய்.